கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளை, பலன் தரும் தேவன் எபிசோட் ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி இரண்டிற்காய் கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளிலும் ஏசாயா நாற்பத்தி ஒன்று பதினொன்றை நான் உங்களுக்காக வாசிக்கின்றேன். இதோ, உன்மேல் எரிச்சலாய் இருக்கிற யாவரும் வெட்கி லச்சை அடைவார்கள். உன்னோடே வழக்காடுகிறவர்கள் நாசமாகி ஒன்றுமில்லாமல் போவார்கள். உன்மேல் எரிச்சலாய் இருக்கிறவர்கள். இன்றைக்கு ஒருவர் மீது ஒருவர் எரிச்சலாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். சொல்லப்போனால் நல்லபடியாக ஒழுங்காக ஊழியம் செய்வதை கெடுக்க வேண்டும் என்று சொல்லி சிலர் ஊழியக்காரர்கள் மீது எரிச்சலாகிறார்கள். உதாரணத்திற்கு, ஊழியத்திற்கு வருகிற பணத்தை எல்லாம் ஏழைகளுக்கு கொடுக்கிற ஒரு ஊழியரை எனக்கு தெரியும். ஆனால் அவருடைய குடும்பத்தார் அந்த பணத்தை கொடுக்கக்கூடாது என்று சொல்லி எரிச்சல் அடைகிறார்கள். இப்படி குடும்பத்திற்குள்ளே எரிச்சல், தொழிலிலே எரிச்சல், வியாபாரத்திலே எரிச்சல், கணவன் மனைவிக்குள்ளே எரிச்சல்கள். இதற்கெல்லாம் என்ன காரணம்? பரிசுத்த ஆவியானவரால் அவர்கள் நடத்தப்படவில்லை, அல்லது பாரம்பரியத்தால் நடத்தப்படுகிறார்கள். எனவேதான் வேதம் சொல்கிறது, உன்மேல் எரிச்சலாயிருக்கிற யாவருக்கும் வெட்கத்தை கொண்டு வருவேன். ஆண்டவர் சொன்னது நடக்கும், சொன்னது நடக்கும். எங்களுடைய ஊழியத்தில் ஒரு சகோதரன் எப்பொழுதும் குறை சொல்லிக்கொண்டே இருந்தார். அது என்னுடைய நாலெட்ஜுக்கு வந்து சேர்ந்தது. நான் ஆண்டவருடைய சமூகத்தில், தகப்பனே, உமக்காக நாங்கள் ஓடின காலங்கள், பட்ட கஷ்டங்கள் கணக்கில் அடங்காதவை. ஆனால் இவர் எப்பொழுதும் குறை சொல்லுகிறாரே என்று சொல்லி ஆண்டவரிடத்தில் ஜெபித்து மன்றாடினேன். நடந்தது என்ன தெரியுமா? அந்த சகோதரனுக்கு ஆண்டவர் ஒரு தண்டனை கொடுத்தார். இன்றைக்கும் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே, சகோதரியே, யார் மீதும் எரிச்சல் கொள்ளாதே. எரிச்சல் மூட்டுகிறவர்கள் உன்னை தேடி வருவார்களானால் நீ விலகிவிடு.
ஒட்டாதே. எரிச்சல் படுத்துகிறவர்களோடு சேர்ந்து இணைந்து ஒட்டாதே. நீ விலகி வாழ்வாயானால் எரிச்சல் படுகிறவர்கள் ஒரு நாள் வெட்கப்படுவார்கள். உன்மேல் எரிச்சல் படுகிறவர்களை குறித்து கலங்காதே. ஆண்டவர் உன்னோடு கூட இருக்கிறார். ஒருவேளை குடும்பத்திலே தொழிலிலே எரிச்சல்கள் எழும்பலாம். ஏனால் எரிச்சல்களை கொண்டு வருகிறவன் பிசாசு, எரிந்து விழ வைக்கிறவன் பிசாசு. பிசாசு சிலரை இயக்கலாம். அவர்களை குறித்து நீ கலங்கக்கூடாது. நீ உன்னுடைய பாதையில பரிசுத்தமாய் தேவனுக்கு பயந்து ஆண்டவருடைய வசனத்தின்படி ஊழியத்தை, வாழ்க்கையை, தொழிலை செய்வாயானால் உன் மீது எரிச்சல் அடைகிறவர்கள் வெட்கி நாணுவார்கள், லட்சையடைவார்கள். பொறுத்திருந்து பார், இந்த காரியங்கள் நடக்கும். எனவே எரிச்சல் அடைகிறவர்களை குறித்து எரிச்சல் அடையாதே. அப்படி எரிச்சல் உன் மீது அதிகமான நபர்கள் கொள்வார்களானால் நீ தேவனிடத்திலே தெரிவித்துவிட்டு நீ பாட்டிலும் உன்னுடைய பணியை தொடர்ந்து செய். உன்னுடைய ஊழியத்தை தொடர்ந்து ஓடு. ஊழியத்திலே உண்மையும் உத்தமமாயிரு. ஊழியத்திற்கு விரோதமாய் பேசுகிறவர்கள், எரிச்சல் அடைகிறவர்களை கர்த்தர் பார்த்து கொள்வார். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென், ஆமென்.